மனிதன் எப்போ பலகீனமாகிறான்னா, நிரந்தரமாக தன்னோடு இருக்கக்கூடிய உறவுன்னு நினைக்கக்கூடிய எல்லோரும் அவனை விட்டு பிரிந்து போய்கொண்டே இருக்கும் போதுதான். தந்தை, தாய், மனைவி, குழந்தை, சகோதரன், நண்பன், காதலி என எல்லாரும் ஒரு நாள் நிரந்தரமாகவோ தற்காலிகமாகவோ ஒன்று அவங்கள விட்டு நம்ம பிரிவோம், அல்லது அவங்க நம்மளை விட்டு பிரிவாங்க. இந்த ரெண்டு பிரிவும் ஏற்பட்டு ஒரு நாள் யாரும் இல்லாத வெறுமையின் வாழ்வு எல்லோருக்கும் வரும். அது இளமையிலேயோ முதுமையிலேயோ. ஏன் இறைவன் இதை கொண்டு சோதிக்கிறான் என்றால், ஒரு நிலையான விஷயத்தை நிலைப்படுத்த உள்ளத்திற்கு அவன் நாடுகிறான். இறைவனை தவிர எல்லாம் அழிந்துவிடும், பிரிந்துவிடும். இந்த வசனத்தை எப்போ இது போன்ற கவலை ஏற்படுகிறதோ அப்போது ஓதிக்கொண்டே இருங்கள். குல்லு மன் அலைஹா ஃபான் ويبقى وجه ربك ذو الجلال والإكرام.